இரண்டு ஆண்டுகள் தவிப்புக்கு முற்றுப்புள்ளி கிடைத்து தாயகம் திரும்பும் பால்ராஜ். சீர்காழி பகுதியில் பிறந்த செல்வம் பால்ராஜ் அவர்கள் கனவுகளுடன் சவுதி அரேபியாவுக்கு வந்து இன்று 2 ஆண்டுகள் அடையாள அட்டை பெற முடியாமல் தவிப்புடன் நாட்களை கழித்து வந்தார். உடல்நலம் பாதிக்கப்பட்டு மன உளைச்சலுடன் இருந்த அவர் தாயக மண் பார்க்க வேண்டும் என்ற ஒரே ஆசையுடன் ஆசீர் மண்டல NRT மற்றும் இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரம் நிர்வாகிகளை நாடி உதவியை கோரினார். அவரின் வலியை உணர்ந்த முனைவர் நூர் அப்துல்லா (அசீர் மண்டல NRT) மற்றும் முனைவர் ஆனந்த் தேவ துரை (அசீர் மண்டல NRT) அவர்கள் எவ்வித தயக்கமுமின்றி அவரது கோரிக்கையை தங்களுடையதாக எடுத்துக்கொண்டனர். இந்திய துணை தூதரகத்தின் மூலம் தேவையான அனைத்து ஆவணங்களையும் ஏற்பாடு செய்து கொடுத்தனர். மேலும் அசன் பாரூக் (அசீர் மண்டல இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரம்) மற்றும் இஸ்மாயில் ஹுசைன் (அசீர் மண்டல NRT) ஆகியோர் அன்பான வழிகாட்டுதலுடன் அனைத்து நடைமுறைகளும் செய்து அவர் நிம்மதியாக தாயகத்திற்கு திரும்பும் பாதையை அமைத்துள்ளார்கள். இந்த தருணத்தில் அவர்களின் கண்களில் நெகிழ்ச்சியையும் இதயத்தில் நிம்மதியையும் மலர செய்த ஆசீர் மண்டல NRT மற்றும் இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரம் நிர்வாகிகளுக்கு செல்வம் பால்ராஜ் குடும்பத்தினர் நன்றியை தெரிவித்துள்ளார்கள்.